நம்ம போதும் பொண்ணு இருந்துட்டு இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ராஜேஸ்வரி மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவம் இருந்துட்டு இருந்தாலுமே கூட, இப்போ ரஞ்சிதாவ பத்தி விஜய் கிட்ட போட்டு குடுக்குறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான விஷயம் தான் சொல்லணும். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அது ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மட்டும் இல்ல. நம்ம மல்லியோட ஃபேன்ஸு, அது மட்டும் இல்லாம விஜயோட ஃபேன்ஸு இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா தான் இருக்கு. என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு இந்த வீட்ட விட்டு வெளிய போனாங்க இல்லையா? அந்த ஒரு நேரத்தில தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மூளைக்கு லைட்டா வந்து பார்த்தீங்கன்னா உரைச்சிருக்கு. நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அது எப்படி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரஞ்சிதாவும், ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா, வெளிய நின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம போதும் பொண்ணு வந்துட்டு வெளிய போனவங்க, அவங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வர ஆரம்பிச்சுறாங்க. உள்ள எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட திங்ஸ் ஏதோ இருந்திருக்கு. அத எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த நேரத்தில இவங்க கார்டன்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் எதுக்கு பெரியம்மா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போதும் பொன் பாட்டிய வந்து பார்த்தீங்கன்னா இங்கருந்து விரட்டுனீங்க. அவங்க இருந்திருந்தா எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் தெரியுமா? அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா அந்த ஒரு நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க அதாவது இந்த ரஞ்சிதா இருந்துகிட்டு அதாவது ராஜேஸ்வரி வந்து சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "நீ ஏன் அவ்ளோ பாசம் காட்டிட்டு இருக்க? அவங்கலாம் என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லா தெரியும்ல. சின்ன வயசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ளோ கொடும பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என்னடான்னா துள்ளிக்கிட்டு இருக்காங்களே!" அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, "போனா போயிட்டு போறாங்க விடு" அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில "உனக்கு என்ன அவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா அவ்ளோ அக்கற?" அப்படின்ற மாரி கேட்கும்போது, "அக்கறலாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்காக மட்டும் தான். அவங்களலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மனுஷியா கூட மதிச்சதே கிடையாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்திருக்காங்க. அத கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போதும் பொண்ணு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டா. அதாவது இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா நல்லவளா இருந்திருந்தா அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டா. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா அதாவது ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாகணும் அப்படின்ற மாரி வந்து நினைச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிளம்பி போயிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல ரஞ்சிதா பண்ண ஒரு காரியத்தால வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவ சும்மா விடக்கூடாது. ஆனா அந்த மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கோம். ஆனா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேசினா, அது எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோமே. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஒரு விஷயத்த வந்து நம்ம நடந்ததாவே வந்து நினைக்கவே கூடாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஃபோன் பண்ணி எல்லா உண்மையுமே சொல்றது மட்டும் இல்லாம, இந்த ரஞ்சிதா செஞ்ச ஃப்ராடுத்தனம் எல்லாமே சொல்றாங்க. அதே மாதிரி நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய விட்டுட்டு ரஞ்சிதாவ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிடவே பண்ணிடாத. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போற ஒவ்வொன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இத கேட்ட உடனே என்ன சித்தி சொல்றீங்க? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, ஆமா விஜய், ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா சரியில்ல. உன்ன கல்யாணம் பண்ணிட்டு இருந்தான்னு வையேன், உன்ன கல்யாணம் பண்ணது எவ்வளோ பெரிய நல்லதுன்னு சொல்லிட்டு உனக்கு இப்ப தெரியாது. அப்புறமா தெரியும். அதாவது உன்ன கல்யாணம் பண்ணியிருந்தா அப்படின்னா, வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிஷா கிட்ட குடுக்கிறதா தான் பிளானு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு வச்சிருந்த பிளானு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவோட முழு சுயரூபத்தையும் அந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.